அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் SBOவோட மூணாவது டாஸ்க் எப்படி கம்ப்ளீட் பண்ணணும்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்போ போல் உங்கள் ஐடி லாகின் பண்ணிடுங்க. ஐடி லாகின் பண்ணிவிட்டு டைரெக்டாக உங்கள் டுடே டாஸ்க் ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, டுடே டாஸ்க்குள்ளே வந்துடுங்க. உள்ளே வந்தீங்க அப்படின்னாலே நம்ம ஃபஸ்ட்டு ரெண்டு இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வெப்பேஜ் அமேசானுக்கு இது பண்ணியிருந்தோம். இந்த டைம் வந்து ஃபஸ்ட் ஸ்டெப் வந்து கூகுள் ப்ளே ஸ்டோருக்குள்ளே போகணும். அதே வந்து ஏர்ன்கார் இந்த ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணணும். மூணாவது அந்த ஆப்பை வந்து மூணாவதாக அதில் வந்து நான் மொபைல் நம்பர் கொடுத்து அந்த ஆப்பில் வந்து சைன்இன் பண்ணணும். நாலாவதாக ப்ரொஃபைலில் போயிட்டு அதில் ரெஃபர் ஏர்ன் லிங்க் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த லிங்க்கை வந்து நம்ம அப்லோடு பண்ணணும். ஃபஸ்ட்டு நம்ம ப்ளே ஸ்டோருக்குள்ளே போயிடுவோம். ப்ளே ஸ்டோரில் வந்துட்டு கீழே இந்த சர்ச் இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த சர்ச்சை டச் பண்ணிவிட்டு இதில் அந்த ஏர்ன்காரோ ஆப்புன்னு போட்டு சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணிங்க அப்படின்னா இந்த க்ரீன் கலர் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் ஆப்பு. இந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணுங்கள். இன்ஸ்டால் ஆனதுக்கப்புறமா அப்படியே நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் கொடுங்க. ஏர்ன்கரோ login or sign in okay கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி வரும். இதில் வந்து உங்கள் மொபைல் நம்பர் அப்படின்னா மெயில் ஐடி கொடுத்து நீங்கள் வந்து லாகின் பண்ணிக்கலாம். மொபைலில் டைப் பண்ணிட்டு கன்னியூ கொடுங்க. உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும், அந்த ஓடிபி என்ட்ரு பண்ணுங்கள். ஓகே, ஓடிபி என்ட்ரு பண்ணி கன்னியூ கொடுங்க. அதுக்கப்புறமா உங்களுடைய மெயில் ஐடி கேட்கும். ரெண்டாவது மெயில் ஐடி கொடுத்து கண்டினியூ கொடுங்க. செட் பாஸ்வேர்டு வந்து இந்த ஆப்பை ஓப்பன் பண்ணுறதுக்கு என்ன பாஸ்வேர்டோ அந்த பாஸ்வேர்டு கொடுத்துக்குங்க. பாஸ்வேர்டு டைப் பண்ணி கண்டினியூ கொடுங்க. Enter full name. இப்போ நம்மளுக்கு ஆப் ஓப்பன் ஆகிடுச்சு. இதில் நீங்கள் என்ன இருக்கீங்க, student, house wife, self employee இந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, சேலரி எம்ப்ளாயி, இது ஏதாவது ஒன்று செலெக்ஷன் கொடுத்துருங்க. செலெக்ஷன் கொடுத்துட்டு இதில் எஸ்னா எஸ் கொடுங்க, நோனா நோன்னு கொடுத்துருங்க. ஓகே, இதுக்கு நெக்ஸ்ட்டு கொடுத்துடலாம். ஓகே, இதுக்கும் நெக்ஸ்ட்டு.
இது வந்து இந்த ஆப் வந்து நம்ம எப்படிலாம் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ஃப்ரெண்ட்லேயே டெமோ கொடுக்குறாங்க. டெமோவாக இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கொடுத்துட்டு வந்துடுங்க. ஸ்டார்டிங் ஏர்னிங் ஓகேவா. இதுதான் இந்த ஆப்பு. இந்த ஆப்பில் நம்ம உள்ளே வந்தோடனே ஃபஸ்ட்டு ஒரு 31வது பாயிண்ட்டு கொடுத்துருக்காங்க. இந்த ஆப்பை வந்து யூஸ் பண்ணுறதும் யூஸ் பண்ணாமல் இருக்கிறதும் உங்கள் விருப்பம் தான். இந்த ஆப் வந்து கம்பல்சரி யூஸ் பண்ணுங்கிறது கிடையாது. ஆனால் அது கம்பல்சரி எல்லாருமே இன்ஸ்டால் பண்ணிவிட்டு இந்த ஆப்பில் கீழே கார்னரில் பாருங்கள், ப்ரொஃபைல்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ப்ரொஃபைல் டச் பண்ணுங்கள். ப்ரொஃபைல் டச் பண்ணிங்க அப்படின்னா ஒரு லிங்க் இருக்கும். இது பார்த்தீங்களா, ரெஃபர் ஏன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன். இந்த லிங்க்கை நம்ம காப்பி பண்ணணும். இந்த லிங்க்கை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்துடும். இதை டச் பண்ணிங்க அப்படின்னாலே
இந்த லிங்க்கை டச் பண்ண உடனே இந்த லிங்க் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே காப்பி ஆக ஆரம்பிச்சிடும். இந்த காப்பி பண்ணின லிங்க்கை வந்து நம்ம டுடே டாஸ்க்குள்ளே போயிட்டு அந்த UTR number கேட்கும் பார்த்தீங்களா, அதில் வந்து நம்ம பேஸ்ட் பண்ணணும்.
திரும்ப நம்ம டுடே டாஸ்க்குள்ளே வந்துடுவோம். வந்துட்டால் டைட்டில் வந்து ப்ளே ஸ்டோர் அப்ளிகேஷன் டைப் பண்ணணும். இந்த மாதிரி ப்ளே ஸ்டோர் அப்ளிகேஷன் டைப் பண்ணிடுங்க. கீழே வந்து சூஸ் டைப் வந்து வெப்பேஜ் கொடுத்துருங்க. மூணாவது வந்து அந்த URL இருக்க பார்த்தீங்கன்னா நம்ம காப்பி பண்ணினது மேக்ஸிமம் எல்லாருமே இந்த காப்பி பண்ணிங்க அப்படின்னா ப்ரெஸ் பண்ணி லாங் ப்ரெஸ் பண்ணி பேஸ்ட் கொடுத்து சப்மிட் கொடுத்துக்குங்க. லாங் ப்ரெஸ் பண்ண அந்த லிங்க்கை காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் டாஸ்க் வந்து கம்ப்ளீட் ஆயிரும். பார்த்தீங்களா? முக்கியமாக இந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணினீங்க அப்படின்னா 7 டேஸ்க்கு வந்து இந்த ஆப் வந்து நீங்கள் அன்இன்ஸ்டால் பண்ணக்கூடாது. அதனால் நீங்கள் ஏற்றின உடனே லிங்க் எடுத்தோடனே ஆப் அன்இன்ஸ்டால் பண்ணிடாதீங்க. மேக்ஸிமம் ஒரு 7 டேஸ்க்கு அப்புறமா அன்இன்ஸ்டால் பண்ணிக்கிங்க. இப்படி தான் நம்ம மூணாவது டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணணும். இதுதான் நிறையா பேர்த்துக்கு இது மூணாவது டாஸ்க்காக இருக்கும், சில பேர்த்துக்கு ரெண்டாவது டாஸ்க்காக இருக்கும், சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் ஃபஸ்ட் டாஸ்க்காக இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா டேட் வைஸாக தான் நம்மளுக்கு வந்து டாஸ்க் கொடுத்துருந்தாங்க. அதனால் இந்த டேட்டுக்கு யாருக்கு வந்திருக்கோ அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டாக இல்லை தேர்டாக செகண்டான்னு உங்களுக்கு தான் தெரியும். அதனால் வந்து நான் இதான் தேடை தான் ஃபஸ்ட்டு டாஸ்க்காக செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எதுவும் இது பண்ணிக்க தேவையில்லை. உங்களுக்கு எந்த அன்றைக்கி டாஸ்க் வருதோ அந்த டேட்டில் உங்களுக்கு எத்தனாவது டாஸ்க் இருந்தனாலும் அது உங்களுடைய ஃபஸ்ட் டாஸ்க்காக இருக்கும். நீங்கள் எப்போ முதல்ல ஒர்க் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அனைவரும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் SBO பற்றி போடுற எல்லா வீடியோங்களும் ஒன்று கூட அப்டேட் ஆகும். Thank you.